Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா previous year questions and answer தான் பார்க்க போறோம். லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து ஜென்ரல் ஸ்டடீஸோட ப்ரீவியஸ் இயர் பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எக்ஸாம்க்கு கிட்டத்தட்ட இன்னும் கரெக்டாக ஒன் மந்த் கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த ஒன் மந்த்தும் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்தாலே கிட்டத்தட்ட நமக்கு நல்லாவே எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஸோ அதனால தான் இந்த ஒன் மந்த்து ஃபுல்லாகவே நாங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு வீடியோவில் போடலாம் நம்ம சேனலை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். So first question, India wins freedom என்னும் நூலை எழுதியவர் யார்? Who wrote the book India wins freedom? So last வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் தமிழில் பார்க்குறவங்க நீங்கள் அதை தமிழ் மட்டும் பார்த்துக்கோங்க, இங்கிலீஷில் பார்க்குறவங்க இங்கிலீஷில் இங்கிலீஷில் படிக்கிறவங்க இங்கிலீஷை மட்டும் பார்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ அதனால தான் நான் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே நான் போட்டிருக்கிறேன். Who wrote the book India wins freedom? A option A Jawaharlal Nehru, option B Mahatma Gandhi, option C B R Ambedkar, option D Maulana Abul Kalam Azad. So இதில் என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நோட்டில் ஏதாவது நீங்கள் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் நான் இப்போ கொடுத்துருக்குறேன். எவ்வளோ ஆன்சர் கரெக்டுன்னு சொல்லிட்டு கரெக்டாக நீங்கள் லாஸ்ட்டாக வந்துட்டு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. ஸோ உங்களுக்கும் தெரியும் வந்துட்டு இதில் நம்ம இவ்வளோ கரெக்டு, ஸோ இன்னும் ப்ரிப்பேர் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டுக்காக தான் நான் இதை கேட்குறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ ஆன்சர் சொல்கிறேன். Option D Maulana Abul Kalam Azad. So இவங்க வந்துட்டு first education minister. So first education minister of independent India வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செகண்ட் செகண்ட் கொஸ்டின், கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? When was Kattabomman hanged by the British? Option A October ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி டிசம்பர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் சி அக்டோபர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று, ஆப்ஷன் டி டிசம்பர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. கெஸ் பண்ணி நீங்க நோட் பண்ணுங்க. ஆன்சர் சொல்றேன். Option A October seventeen ninety nine. Rabindranath தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம். On the suggestions of Rabindranath Tagore, the date of partition of Bengal was celebrated as option A Rakhi Bandhan Day, சுதந்திர தினம் டே, ஆப்ஷன் சி ஒருமைப்பாட்டு தினம், ஆப்ஷன் டி கருப்பு தினம்.
ஆன்சர் சொல்றேன். ஆப்ஷன் ஏ ராகி பந்தன் தினம். ஸோ நான் டைம் கொடுக்காம டக்குன்னு போறேன்னு நினைக்காதீங்க. ஸோ அந்த இடத்துல நான் கொஷின்ஸ் அட்லீஸ்ட் நான் ஆப்ஷன் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்க பாஸ் பண்ணிட்டு யோசிச்சு பார்த்துட்டு நீங்க பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க வேணா ப்ளே பண்ணிட்டு பாருங்க. பூனா ஸ்வர்ணாஜி பூனா சவர்ஜிக் சபாவை நிறுவியவர்? Who founded the Poona Sarvajanik Sabha? Option A M G Ranade, option B Dadabhai Naoroji Dadabhai Naoroji, option C Surendranath Banerjee, option D Badruddin Tyabji. Answer பார்க்கலாம். Option A M G Ranade. ஐந்தாவது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய தேசிய இயக்க நிகழ்வுகளை சரியாக வரிசைப்படுத்துக. ஸோ இதை நம்ம வந்து இப்போ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, இதை நம்ம அரேஞ்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தோற்றம், சைமன் குழு, அடுத்து தேர்டு தன்னாட்சி இயக்கம், ஃபோர்த்து அமைச்சரவை குழு. ஸோ இதை அரேஞ்ச் பண்ணி நம்ம கரெக்டான சீக்வன்ஸ் படி இதை நம்ம அரேஞ்ச் பண்ணணும். ஸோ இதை கெஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஆன்சர் என்னன்னு. நான் ஆன்சர் சொல்கிறேன். ஆப்ஷன் ஏ, அதாவது first foundation of Indian National Congress, அடுத்து தேர்டு தன்னாட்சி இயக்கம், அதுக்கப்புறம் சைமன் குழு, அத சைமன் குழு, ஃபோர்த்து தான் வந்து கேபினட் மிஷன். சிக்ஸ்த் கொஸ்டின் பார்க்கலாம். வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? Vallabhbhai Patel was bestowed the title of Sardar by the peasants of option A Kheda, option B Bardoli, option C Dandi, option D Champaran. Answer என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். Option B Bardoli. Seventh question, பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்குபடுத்தவும். Arrange the following events in chronological order. அதாவது காலவரிசைப்படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வேவல் திட்டம், மவுண்ட் பேட்டன் திட்டம், அமைச்சரவை தூதுக்குழு திட்டம், சிம்லா மாநாடு. ஸோ இதை நம்ம வந்து வரிசைப்படி ஒழுங்கு, அதாவது கால வரிசைப்படி ஒழுங்குபடுத்தணும். ஸோ இது என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க எப்படின்னு.
ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி ஃபர்ஸ்ட் வந்துட்டு நமக்கு வேல் வேவல் பிளான், அதாவது வேவல் திட்டம், அடுத்து சிம்லாஸ் கான்ஃபரன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு மவுண்ட் பேட்டன் பிளான், அப்புறம் கேப்டன் மிஷன் பிளான், அதாவது அமைச்சரவை தூதுக்குழு திட்டம். ஸோ இது எப்போ எப்போ நடந்தது அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே விளக்கமாக கொடுத்துருக்குறேன். ஸோ தெரியாதவங்க நீங்கள் படித்து பார்த்துட்டு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவின் சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள் அப்படிங்கிறது. ஸோ வேவல் திட்டம் வந்துட்டு எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வைஸ்ராய் வேவல் பிரபுவால் முன்மொழியப்பட்டது. சிம்லா சிம்லா மாநாடு செகண்ட் இல்லையா? ஸோ அது எப்போ அப்படின்னா வேவல் திட்டத்தை பற்றி விவாதிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சிம்லாவில் கூட்டப்பட்டது. அடுத்து கேம்னன் மிஷின் பிளான், அதாவது அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அனுப்பப்பட்ட தூதுக்குழுவின் திட்டம். மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மூன்று அன்று மவுண்ட் பேட்டன் பிரபுவால் அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் வந்து இதை காலவரிசைப்படி இதையும் நீங்கள் அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இதை நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து எட்டாவது கொஷின், இந்திய அரசு ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய நிதி ஆண்டு. ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினைந்து டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு சாரி பதினாறு டு பதினேழு, ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பதினெட்டு, ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்தொம்போது. என்ன ஆன்சர் கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பதினெட்டு தான் கரெக்டான விடை. ஒன்பதாவது கொஷின், இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் நடைமுறைக்கு வந் டேஷ் நடைமுறைக்கு வந்தது. அதாவது in India goods and service tax act came into effect on. அதாவது இந்த ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை, அதாவது ஜிஎஸ்டி சிஸ்டம் சிஸ்டம் சட்டம் வந்து எப்போ வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஜூலை ஒன் ரெண்டாயிரத்தி பதினேழு, ஆப்ஷன் பி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து, ஆப்ஷன் சி ஜனவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஆப்ஷன் டி நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. என்ன ஆன்சர்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஜூலை ஒன் இரண்டாயிரத்தி பதினேழு.
பத்தாவது கொஸ்டின், மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும் போது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கின்றது என்பதை கருத்தா கொண்ட கோட்பாடு முக்கிய. ஆப்ஷன் ஏ மக்கள் தொகை மார்க்க கோட்பாடு, ஆப்ஷன் பி கார்ல் மார்க்சின் கோட்பாடு, ஆப்ஷன் சி மால்தூசின் மால்தூசியன் மக்கள் தொகை கோட்பாடு, ஆப்ஷன் டி வழங்கல் கோட்பாடு. என்ன ஆன்சர் கெஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி மால்தூசியன் மக்கள் தொகை கோட்பாடு, அதாவது மால்தூசியன் தியரி. பதினொன்றாவது கொஸ்டின், ஃபைவ் ட்ரில்லியன் அதாவது ஐந்து ட்ரில்லியன் டாலர் இந்திய பொருளாதாரம் என்ற குறிக்கோள் வைக்கப்பட்ட ஆண்டு, வைக்கப்படும் ஆண்டு. The vision of five trillion dollar economy of India has fixed the target in the year of option A two thousand twenty-one to twenty-two, option B two thousand twenty-two to twenty-five, sorry twenty-four to twenty-five, option C two thousand twenty-six to twenty-seven, option D two thousand thirty to thirty-one. என்ன ஆன்சர்னு கெஸ் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட்ல நீங்க எவ்வளோ கரெக்டுங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. Option B two thousand twenty four to twenty five. Twelfth question, தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன? ஓசூர், ஊட்டி, நிலக்கோட்டை, மதுரை. தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன? ஓசூர், ஊட்டி, நிலக்கோட்டை, மதுரை. ஆப்ஷன் ஏ இரண்டும் ஃபோர்த்தும், ஆப்ஷன் பி ஃபர்ஸ்ட் மற்றும் செகண்டு, ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று, ஆப்ஷன் டி நாலுமே ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. எதுன்னு சொல்லுங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று, அதாவது ஓசூர் ஓசூர் ஊட்டி, நிலக்கோட்டை, இது மூன்று தான் வந்து வேளாண் ஏற்றுமதி மண்டங் மண்டலங்கள் இருக்கிற இடம். ஸோ பதிமூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். டேஷ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் ஆவார். Dash is the chairperson of the Tamil Nadu State Planning Commission. Option A நிதி அமைச்சர், ஆப்ஷன் பி முதல்வர், ஆப்ஷன் சி செயல் உறுப்பினர், ஆப்ஷன் டி ஆளுநர்.
ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் பி முதல்வர், சீஃப் மினிஸ்டர். பதினாலாவது கொஸ்டின், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அடிப்படையாக கொண்ட மா டேஷ் அடிப்படையாக கொண்ட மாதிரி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது second five year plan was based on. Option A Indira Gandhi மாதிரி, ஆப்ஷன் பி மகலனோபிஸ் மாதிரி, ஆப்ஷன் சி ஹாரோட் டோமர் மாடல், அதாவது ஹாரோட் டோமர் மாதிரி, ஆப்ஷன் டி இருபது அம்ச மாதிரி, அதாவது டுவெண்ட்டி பாயிண்ட் மாடல். என்ன ஆப்ஷன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் பி மகல மகலனோபிஸ் மகலனோபிஸ் மாதிரி, ஆப்ஷன் பி கரெக்ட். பதினைந்தாவது கொஸ்டின், தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள். The National Development Council came into existence on. Option A June ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ஜூலை ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆப்ஷன் சி ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் டி செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆகஸ்ட் மாதம். பதினாறாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளை பரிசீலிக்கவும். அதாவது ஒன் ஃபர்ஸ்ட் என்னன்னா மண்டல் குழுவை அமைத்தது மொரார்ஜி தேசாய் அரசு ஆகும். செகண்ட், அரசு பணிகளில் இதர பின்ப பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் நடைமுறைக்கு வந்தது. தேர்டு, இந்திரா சாஹ்னி வெர்சஸ் ஒன்றிய அரசு வழக்கு இடஒதுக்கீடு தொடர்பானதாகும். இவற்றில் எது எவை உண்மையானது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ மூணு பாயிண்ட் கொடுத்துட்டு இதுல எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ தெளிவாக படிச்சு பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுல தெளிவாக படிச்சு பார்த்துட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும், ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் இரண்டு ஒன்று மற்றும் இரண்டு, அதாவது ரெண்டுமே கரெக்ட்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மற்றும் மூன்று, இதுல மூன்றுமே சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி மூன்று மட்டும். ஸோ ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று, மூன்றுமே உண்மையானது தான்.
பதினேழா பதினேழாவது கொஸ்டின், அரசு வழிகாட்டி நெறிமுறைகளை என்பவை அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு எது? அரசு வழிகாட்டி நெறிமுறைகள் என்பவை அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சென்னை மாநிலம் வெர்சஸ் செண்பகம் துரைராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. Option B Bennett Coleman and company versus ஒன்றிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. Option C Ramesh Thapar versus Chennai மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. Option D Prabha Dutt versus ஒன்றிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ஸோ என்ன ஆன்சர்னு கெஸ் பண்ணிக்கோங்க, இல்லை பாஸ் பண்ணிட்டு நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ சென்னை மாநிலம் வெர்சஸ் செண்பகம் துரைராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. பதினெட்டாவது கொஸ்டின், பின்வரும் பகுதியை படித்து அதன் அடிப்படையில் உள்ள உங்கள் விடைகளை அளிக்கவும் கொடுத்திருக்காங்க. ஸோ சபாநாயகர் அவையில் இல்லாத சமயங்களில் துணை சபாநாயகர் அவையை நடத்துகிறார். சபாநாயகர் எவ்விதம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ சபாநாயகர் எவ்விதம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அதே விதமாக துணை சபாநாயகரும் அவையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதை போலவே அவர் நீக்கப்படுகிறார். இவர் பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகவும் பொழுதுதானாகவே அதன் தலைவராவது இவரது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ கொஷின் பார்க்கலாம். மேற்கண்ட குறிப்புகளில் கீழ்காணும் ஒன்றில் எது பொருத்தமானது அப்படின்னு இருக்கு. Which of the following is best implement in the passage? இப்போ ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது வந்துட்டு அதை நம்ம படிச்சு பார்த்ததுல கீழே இருக்கிறதுல ஆப்ஷன்ல எது நமக்கு பொருத்தமா இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ துணை சபாநாயகர் சபையை நடத்துகிறார், ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பி துணை சபாநாயகர் அவரே உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆப்ஷன் சி பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்படுகிறார், அவரே அதன் தலைவராகிறார். ஆப்ஷன் டி இவர் பாராளுமன்றத்தால் நீக்கப்படலாம். என்ன ஆன்சர்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்படும் போது அவரே அதன் தலைவராகிறார்ங்கிறது தான் பொருத்தமா உள்ளது, ஆப்ஷன் சி.
பத்தொன்பதாவது கொஸ்டின், கீழ்வரும் அபி அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. அதாவது அசெண்டிங் ஆர்டர்ல நம்மள வரிசைப்படுத்த சொல்லிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் மாவட்டம் ஊராட்சி மன்றம், இரண்டு கிராம ஊராட்சி, மூன்று கிராம சபை, நான்கு ஊராட்சி ஒன்றியம். ஸோ இது வந்து அசெண்டிங் ஆர்டர்ல நம்மளை வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ ஆப்ஷனை எல்லாம் பார்த்துக்கோங்க. இதோட ஆன்சர் என்னன்ட்டு கெஸ் பண்ணி நீங்கள் எழுதி வைங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பார்க்கலாமா? Option B three two four one. அதாவது ஃபர்ஸ்ட் கிராம சபை, அடுத்து கிராம ஊராட்சி, அடுத்து ஊராட்சி ஒன்றியம், கடைசி தான் வந்து மாவட்ட ஊராட்சி மன்றம். இருபதாவது கொஸ்டின், ராஜ மன்னர் குழுவை பற்றிய கீழ்காணும் சொற் சொற்றொடரில் எது சரியானது? அதாவது ராஜமன்னர் குழுவை பற்றிய கீழ்காணும் சொற்றொடரில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ராஜமன்னர் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ரெண்டு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் அதன் அறிக்கைகளை அளித்தது. தேர்டு, இது ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமை அமைக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும், ஆப்ஷன் பி இரண்டு மட்டும், ஆப்ஷன் சி இரண்டு மூன்று ஆகிய மட்டும், ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று ஆகியன. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி இரண்டு மூன்று ஆகியன மட்டும். அதாவது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் அதன் அறிக்கைகளை அளித்ததுங்கிறதும், இது ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் வந்து இங்க நமக்கு சரியான சொற்றொடர். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறு உயர்நீதிமன்றம். செகண்ட் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு, அதாவது நான் இங்கே இந்த இதுல சொல்றேன், article two twenty six high court, article thirty two supreme court, article forty fundamental right, article fifty one A directive principle of state policy. So சரியான பொருத்தம் தேர்வு செய்க. ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூன்று, ஆப்ஷன் பி ஒன்றும் இரண்டும், ஆப்ஷன் சி இரண்டும் மூன்றும், ஆப்ஷன் டி மூன்றும் நான்கும்.
ஸோ ஆன்சர் பார்க்கலாம் இப்போ. ஆப்ஷன் பி ஒன்றும் இரண்டும், அதாவது ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் ஹைகோர்ட்டும் ஆர்டிகல் தேர்ட்டி டூ சுப்ரீம் கோர்ட்டும் தான் நமக்கு இங்கே கரெக்டான பொருத்தமாக இருக்குது. இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், லோக் ஆயுக்தா தனது வருடாந்திர அறிக்கையை டேஷ் சமர்ப்பிக்கிறது. The Lok Ayukta presents its annual report to option A ஆளுநர், ஆப்ஷன் பி முதலமைச்சர், ஆப்ஷன் சி பாராளுமன்றர், ஆப்ஷன் டி மாநகராட்சி. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ ஏன் நான் உங்களுக்குன்னா அப்போ தான் உங்களுக்குமே தெரியும் நம்ம இத்தனை கொஷினில் எவ்வளோ கரெக்டாக இருக்கும். ஸோ இன்னும் எப்படி நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்காக தான் நான் வந்து நோட் பண்ணிக்கோங்க நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஆளுநர், த கவர்னர் தான் கரெக்டான ஆன்சர். இருபத்தி மூன்றாவது கொஷின், ஹரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் யார்? ஹரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. Mortimer Wheeler. Option A Mortimer Wheeler, option B R T Banerjee, option C R Cunningham, option C அ அதாவது A ah Cunningham, option D Dayaram Sahni. என்ன ஆன்சர்னு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி ஏ கன்னிங்ஹாம். இருபத்தி நாலாவது கொஷின், கீழ்காணும் வாக்கியங்களில் இல்துமிஷை பற்றி கூறும் சரியான கூற்றுக்கள் எவை? ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். இவர் ஃபர்ஸ்ட் ஒன் இவர் குத்புதீன் ஐபக் ஐபக்கின் அடிமையாக இருந்தார். செகண்ட், சில்இ இல்லாஹியை தோற்றுவித்தார். தேர்டு, குதுப்மினாரின் முக்கிய பகுதிகளை கட்டினார். ஸோ இதோட ஆப்ஷன் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் கரெக்டுன்னு சொல்றாங்க. ஆப்ஷன் பி ஒன்றும் இரண்டும் கரெக்டுன்னு சொல்றாங்க. ஆப்ஷன் சி ஒன்று மூன்றும் கரெக்டுன்னு சொல்றாங்க. ஆப்ஷன் டி செகண்டும் தேர்டும் சொல்றாங்க. ஸோ இதுல எது கரெக்டுன்னு நீங்க சொல்லுங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஒன்றும் மூன்றும், அதாவது இவர் குத்புதீன் ஐபக் ஐபக்கின் அடிமையாக இருந்தார். அடுத்து தேர்டு குதுப்மினாரின் முக்கிய பகுதிகளை கட்டினாருங்கிறது. இது ரெண்டும் தான் நமக்கு இங்க கரெக்டான இருக்கு. இருபத்தி ஐந்தாவது கொஷின், தாரிக் இ ஷெர்ஷா என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Abul Fazl, option B Hasan Nizami, option C Abbas Khan Sherwani, option D Nizamuddin Ahmad. என்ன ஆன்சர் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. இது லாஸ்ட் கொஷின். ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் சி அப்பாஸ் கான் சர்வானிங்கிறதா கரெக்டான ஆன்சர். ஸோ இதோட இந்த general studies previous year questions இதோட முடியுது. ஸோ நெக்ஸ்ட் இதோட முடியல, இந்த வீடியோ இப்போ முடியுது. ஸோ இதோட இன்னும் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மந்த்து ஃபுல்லாகவே நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து போட போகிறோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சேனலை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இனிமேட்டு போட போகிறது ஃபுல்லாகவே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஏன்னா Group four இன்னும் ஒன் மந்த் தான் எக்ஸாக்டாக இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்ம படிக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ general studies மட்டும் போட மாட்டேன், ஸோ தமிழுமே நான் போடுறேன். ஸோ அதனால சீக்கிரம் நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி படித்தவங்க ரிவிஷன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.